என்னன்னா, முதல்ல வந்து எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வளர்மதி தோழர், jeyarani தோழர், நம்ம இயக்குநர்கள் இருவருக்கும், அப்புறம் சால்ட் பதிப்பகத்தோட நரன் அவர்கள், அப்புறம் நம்ம நண்பர்கள்லாம் கூட வந்திருக்காங்க. எனக்கு என்ன பட்டுச்சுன்னா, இது வந்து ஒரு நல்ல அதாவது தண்டகாரணி படத்துக்கும் இந்த புத்தகத்துக்குமே ஒரு சம்பந்தம் இருக்குது. மூகம்மா காடு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கதை பேர் நினைவுலேருந்து சொல்கிறேன். அந்த இது பார்த்தீங்கன்னா, அது படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அதாவது தோழர் எப்படி எழுதியிருப்பாங்கன்னா, அது மூணாவது கதைன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு பத்திரிகையாளருங்கிறதுலேருந்து அவங்களுக்கு வந்து ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்குது. அவங்க வந்து ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க. ஆனைகள்லாம் இருக்கிறனால ரிசர்வ் ஃபார், அதாவது இந்த பொதுமக்கள்லாம் வெளியில் போகக்கூடிய வேலைகள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப தோழர் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது அனுபவமாக எழுதியிருப்பாங்க. அது ஈக்குவலண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆனைமலைன்ட்டு ஒரு கதையில் கூட நீங்கள் அதை பார்க்கலாம். எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, நான் கரெக்டாக ஆனைமலை படிச்சுட்டு இதில் ரெண்டு கதை படிச்சிருந்தேன். கரெக்டாக மூணாவது கதை படிக்கிறப்ப அது மூக்கம்மா காடாக இருந்துச்சு. அவங்களோட கதைகளில் எப்படி வருதுன்னா, பழங்குடியின மக்கள் அவங்க வந்து துரத்தப்படுற ஒரு விஷயம் வந்து அந்த மூகம்மா காடுல வந்து வருது. நீங்கள் தண்டகாரண்யம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட மோர் ரிலேட்டபுளாக நான் பார்க்குறேன். தோழரோட கதைகளில் நான் முக்கியமாக பார்க்குறது என்னென்னா, தோழர் வந்து நிறையா பெண்கள், வயதான பெண்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. தோழரோட கதைகளில் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க கதைகளில் எங்கேயுமே குயிலன் சொன்ன மாதிரி எங்கேயுமே வந்து ஒரு சோகமான நிகழ்வு நடக்கிறதே இல்லை. கடைசியில் வந்து அவங்க அதிரடியாக அது வந்து பாசிட்டிவ் நோட்டில் முடிக்கிறாங்க, அட்டாக்கிங்காக முடிக்கிறாங்க. அதை பார்க்குறேன், அந்த சேஞ்ச் ஓவராக நான் பார்க்குறேன் தோழரோட கதைகளில். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த செந்நிலம் அப்படிங்கிற ஒரு கதையில் உதாரணத்துக்கு சொல்லலாம். அந்த கதை மாதிரியே என் நண்பருக்கு ஒரு கதை நடந்துச்சு மதுரையில். இப்பயுமே நமக்கெல்லாம் அவங்க படிக்கிறப்ப நம்ம இங்கே சென்னையில் உட்காந்துட்டு நம்ம ஒரு எலைட்டாக உட்காந்துட்டு எங்கே ஜாதி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் மேலூரில் மதுரையில் நடந்த சம்பவம், நண்பர் ஒருத்தர் வந்து பிஹெச்டி, ஆக்சுவலாக பிஹெச்டி முடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு அட்டவணை பட்டியலின இதை சேர்ந்தவர், ஒரு கலை செயல்பாட்டாளர். அங்கே நம்ம தூய்மை பணியாளருக்கு டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்கெலாம் நண்பர் தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அந்த நண்பர் வந்து இன்னொரு நண்பருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகிறப்ப அது வந்து ஆதிக்க சாதி ஏரியா. இன்னொரு நண்பர் வந்து ஆதிக்க சாதிக்காரரு. மதுரை மேலூரில் இப்போ நடந்த விஷயம், இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒரு கட்டுரை எழுதுறப்ப அதை நோட் பண்ணி எழுதிருந்தேன். அப்படியே சென்னிலம்ல பார்த்த மாதிரி இவர் நண்பர் தான் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஆஃபீஸில் கொண்டு போய் இறக்கி விடுறாரு. இறக்கி விட்டுட்டு அவர் உள்ள ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு, வெளியில் நின்றுருக்காரு. ஒரு பெரியவர் வந்து கேட்குறாரு, என்னப்பா என்ன ஆளுக மதுரைலாம் இந்த வார்த்தை, நீங்கள் யாராவது மதுரை பக்கத்தில் வந்திருக்கீங்களா?
சவுத்துலேருந்து கேட்பாங்களே, என்ன ஆளுக நீங்கள், ஆமாம் நீ என்ன ஆளுப்பா அப்படின்னா அதெல்லாம் சொல்ல முடியாதுங்கன்னு இவர் சொல்லியிருக்காரு. இவர் கொஞ்சம் எல்லாமே மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர்லாம் படிச்சுட்டு வரக்கூடிய ஒரு கல செயல்பாட்டர் நண்பர். அவர் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. நீ எல்லாம் என்னப்பா செருப்பு போட்டு வர, நீ உடனே சொல்ல முடியாதுன்னு அவங்க டக்குன்னு ஒரு தலித் ஐடென்டிட்டியை வந்து ஒரு பட்டியலினம் அட்டவணை சாதியை சேர்ந்தவருங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவர் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீங்களாம் எப்படி உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒரு 10 பேர் கூடிடுறாங்க. அந்த அலுவலுக்கு போன நண்பர் வந்து ஆதிக்க சாதிக்காரரு. அவர் வெளியில் வராரு. அண்ணே நீ பிரச்சனை பண்ணானே வானே போலானே அப்படிங்கிற இவர்கிட்ட இவர் எனக்கு அப்படியே இந்த கதை செந்நிலம்ல அப்படியே இதே கதை இருக்குது. ஒரு பெரியவரை கூட்டிகிட்டு போவார். எனக்கு அப்போ தான் தோணுச்சு, அதாவது ஒரு இயல்பாக எனக்கு என்ன பட்டுச்சுன்னா, மலையாளத்தில் நம்ம மொழிபெயர்ப்பெல்லாம் பார்க்குறோம், கேஆர் மீராவோட மொழிபெயர்ப்பெல்லாம் பார்க்குறோம். ரொம்ப அட்டகாசமான ரைட்டிங் தான் கேஆர் மீரா ரைட்டிங். நான் வந்து வித் டியூ ரெஸ்பெக்ட் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த ஒரு ஒரு நிறைய மெட்டஃபர்ஸ் உள்ளே வரும் உள்ளுக்குள்ளே. ஆனால் என்னென்னா தனிநபர் நான் ஒரே ஒரு புக்கு தான் படித்தேன், இந்த மரத்தையும் மரத்தையும் மறந்தேன் நான் நினைக்கிறேன். நிறைய மெட்டஃபர்ஸ்குள்ளே உள்ளே போய்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன பட்டுச்சுன்னா, ஒருவேளை ரியல் வாழ்க்கையோட அனுபவங்கள் குறைவாக இருக்க போய் அந்த எழுத்தாளர்கள் வந்து அந்த கற்பனைக்குள்ளே நிறையா போகிறாங்களான்னு தோணுச்சு. அதுவும் நான் தப்பு சொல்ல வரல. ஆனால் நம்ம வந்து நிறைய நேரங்கள்ல அந்த மெட்டஃபரிக்கலாக அணுகிறவங்களை வந்து பெரிய ரைட்டர்ஸ்னு ஈவன் சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் கேட்டோம்னா பா ரஞ்சித்தா இல்லை மாரி செல்வராஜா இல்லை வெற்றிமாறனா இல்லை தியாகராஜா குமாரராஜாவானா நிறையா சினிமாட்டிக் பர்சன்ஸ் வந்து தியாகராஜா குமாரராஜாவை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. அவர் தான் சினிமா மேக்கிங்கில் பயங்கரமாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தப்புலாம் சொல்ல வரல, வித் டியூ ரெஸ்பெக்ட். ஆனால் வாழ்வியலுக்கு அனுபவம் இருக்குல்ல, ஒரு பைசனுக்கு ஒரு உண்டான அனுபவத்தை வந்து அவர் கொடுக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட்டு ஒரு மரியாதையோட தான் நான் சொல்கிறேன், அந்த விமர்சனமாக வைக்கிறேன். கேஆர் மீராங்கிறவங்கள வந்து இன்னைக்கு தமிழில் கூட நிறைய பேர் கேஆர் மீரா வந்து அவ்வளோ கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்தில் இருக்காங்க நம்ம jeyarani தோழர். நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க வந்து நேரடியாக நிறைய கலானுபவங்கள்லேருந்து ரத்தமும் சதையுமா ஒரு எழுத்து வந்து எந்திரிச்சு வருது. அதுக்குள்ளே அவங்க மெட்டாஃபரையும் போடுறாங்க. ஈவன் அந்த மூக்கம்மா காட்டுலலாம் கூட நிறைய அந்த எனக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராதனால நான் இன்னும் அந்த என்னோட ரிவ்யூவில் சொல்லியிருந்தேன், திருப்பி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து சொல்லியிருப்பேன் நான். சில அந்த காடுகளோட கனெக்ட் பண்ணி அந்த மக்களை காடாக மாறிட்டாங்களா, அவங்க கண்டே பிடிக்க முடியாது அந்த பழங்குடியின மக்களை. ஒரு பழங்குடியின கிராமத்தில் அந்த ஒரு அந்த லேடியை வந்து வெளியில், அதாவது அந்த அந்த பழங்குடியின மக்களை வெளியில் அனுப்பக்கூடிய ஒரு சூழல் அங்கே இருக்கும். அந்த இடத்துல அவங்க போவாங்க, அந்த மக்களோட ரெசிஸ்டன்ஸு, அந்த ஒரு பார்ட்டியோட பேசுவாங்க. அந்த உரையாடல் தான் மூகம்மா காடு. அப்போ தோழரோட எழுத்துக்களை நான் மெயினாக என்ன பார்க்குறேன்னா, பெண் விடுதலை வந்து கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களோட கதைகளாக இருக்குது. என்ன கதையாக சொன்னாலும் அதே நேரத்தில் இந்த மக்களை வந்து வாழ்விலேருந்து துரத்துறாங்கல்ல. இப்போ எனக்கு இந்த மூகம்மா காடும் மலையம்மா கதையும் எனக்கு ஒரே மாதிரி படுது. மலையம்மாங்கிறவங்க ஒரு தோழர் சொன்னார், மலையம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாகத்துக்காக அந்த தண்ணிக்காக சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துலையும் அவங்க வந்து அவங்களோட இருப்பு இருக்குல்ல, இவங்களுக்கும் அந்த இருப்பு தான். அது பார்க்கறதுக்கு கிராமம் மாதிரி இருக்கலாம், ஆனால் வெவ்வேறு கதைகள் வெவ்வேறு ஸ்டேட்ஸ்லாம் எனக்கு வந்த மாதிரி இருந்துச்சு தோழர். அதாவது நீங்கள் ஒரு நான் வந்து ஒரு புத்தக அறிமுக சேனல் வச்சுருக்கேன். பொதுவாக அந்த ஒரு சிறுகதைகளோட ஒட்டுமொத்த பேட்டர்னில் பார்த்தோம்னா அந்த எழுத்தாளர் யாருங்கிறத ஒரு கண்டுபிடிக்கிறதா எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ஒரு நாவலில் கண்டுபிடிக்கலாம், எழுத்தாளர்களோட ஒட்டுமொத்த பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த முதல் கதையிலேருந்து எல்லா கதையிலையுமே அவங்க கதைகளில் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் முடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஒரு கதை இது நினைக்கிறேன், அந்த ஒரு ஒரு இது மாதிரி எழுதியிருப்பாங்க பழைய அந்த கதை பேர் எனக்கு மறந்து போச்சு தோழர்.
ஆமாம்,
ஆமாம், ஒரு பழைய ஒரு புராண கதை மாதிரி எழுதியிருப்பாங்க.
நெடும்புகழ் மாதேவி.
நெடுமுகல் மாதேவி. அந்த கதையில கூட பார்த்தீங்கன்னா அந்த டிரான்சிஷன் இருக்கும். அதாவது இனிஷியலாக அந்த கதையில ஆணாதிக்கம் வருதுன்னா கடைசியில் முடிக்கிறப்ப அந்த பெண்கள் வந்து ஜெயிக்கிற மாதிரி தான் அவங்க முடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கதையில அந்த பாசிட்டிவ் நோட்டு பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும், பெண்களுக்கான குரல் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு கதை வந்து அந்த ஒருத்தவங்க இருப்பாங்க, ஒரு ஆணோட இதுக்காக ஒரு பெண்ணோட வாழ்க்கையை வந்து இது பண்ணுவாங்கல்ல தோழர், குலசிங்க காவு. இதில் வந்து அந்த ஜாதியும் ஆணாதிக்கமும் சேர்ந்து இருக்குங்கிற ஒரு விஷயத்த தோழர் வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஜாதியை வந்து எப்படி காப்பாற்றுறாங்க? இப்போ நம்ம வந்து ஆணவ கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கிற காலகட்டமாக இருக்குது. அந்த ஜாதியை வந்து பெண்களோட ஒரு கற்புல தானே அந்த ஜாதி வந்து நிலைநாட்டப்படுது இல்லை. அப்போ அந்த குலசிங்க காவுங்கிற ஒரு கதையில் ஒரு அந்த பெண் வந்து அந்த ஆணுக்கு, அதாவது அவங்க வீட்டை சொல் பேச்சு கேட்கக்கூடிய பெண்ணு, ஆண் வந்து ஒரு கலக்கேஸில் மாட்டிக்கிட்டாங்கிறதுக்காக ஒரு போலீஸுக்கு இது பண்ணி சொந்த ஜாதிக்காரன் அப்படின்னு பண்ணி அது டோட்டலாக அந்த பொண்ணோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிரும் கடைசியில். எப்படி எப்படி இருக்குது நம்ம ஊர் சமூகம், எப்படி இருக்குது நம்ம ஊர் பெண்களுக்கு பெண்களே எதிரியாக இருக்காங்க, அவங்க அம்மா எதிரியாக இருக்காங்க, அவங்க பாட்டி எதிரியாக இருக்காங்க. முதல் கதையும் இதுவும் சேர்ந்து வர மாதிரி எனக்கு தோணுச்சு தோழர். முதல் கதையில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி ஆக்சுவலாக அப்பா தான் வில்லன் மாதிரியே இருந்துகிட்டு இருக்கும். கடைசியில் பார்த்தா அந்த பாட்டிக்கு தான் அந்த சொத்து வந்து ஆணுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த பாட்டிக்கு இருக்கிறதா இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க கதைகள் ஃபுல்லாகவே எப்படின்னா கடைசி அந்த செவ்வரளி பூச்சரம் அந்த கதையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கதை. அந்த கதையை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க வெளியில். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாகரிசமில் வந்து ஒரு மாட்டிக்கிட்ட ஒரு கதையாக இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் அவங்களோட அசிஸ்டன்ட் வந்து அதை எடுத்து இது பண்ணாங்க. அது ஒரு வழக்கெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. அது நானும் பார்த்தேன். ரெண்டு கதையுமே கிட்டத்தட்ட ஒரே கதை தான். அது எப்படி பிளாகரிசம் இல்லைன்னு கூச்சப்படாமல் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல எனக்கு. என்னன்னா நான் வந்து இன்னும் கூட நான் அதை ரிவ்யூ பண்ணுறப்ப அது அந்த ஒரு 2-3 மாதம் முன்னாடி ரிவ்யூ பண்ணது. இப்போ சடனாக இங்கே வெளிலன்னு ஃபோன் பேசிகிட்டு இருக்கப்ப தோழர் வந்து பேச சொல்லிட்டாரு. இல்லை நான் இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறதுலேருந்து நான் சொல்கிறேன். எனக்கு என்னென்னா தாமு ஏகாசாக்கு எனக்கு வந்து ஒரு கோரிக்கை, சின்ன கோரிக்கை. இந்த மாதிரியான விஷயங்களில் ஏன்னா எல்லாம் ஒரு அமைப்புங்கிறது வந்து எல்லாத்தையும் கொண்டாடுறதை தாண்டி வெற்றிமாறன் மாதிரி தோழர்களே, அவர் நம்ம தோழர் தான், நமக்கு ரொம்ப ஒரு நட்பு ரீதியான தோழராக இருந்தால் கூட அப்படி இருக்கிறப்ப இதை அமைப்பு ரீதியாக அந்த பிளாகரிசத்துக்கு ஏத்தாப்புல குரல் கொடுக்கணும்னு நான் பார்க்குறேன். நான்
இன்னைக்கு கிளை சார்பாக கண்டனம் தெரிவிக்கிறோம். அடுத்து நிகழ்வு மாவட்டம் சார்பாக
இல்லை, அதுதான் என்னோட கோரிக்கை. நான் வீடியோலேயே அதான் பேசியிருப்பேன்.
முடிவோடு தான் கூட்டம் போயிருக்காரு.
ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அந்த அந்த ப்ரொடக்ஷன் அந்த இதுக்கு இதை பார்த்தேன், அவங்களோட இது பார்த்தா பெரிய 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 ஆட்களோட இதில் மத்தியில் அது வந்து பாம்பே இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆதிக்கமான ஆட்கள் மத்தியில் அது ரிலீஸ் ஆகுது. அதை மில்லியன் கணக்கான ஆட்கள் பார்க்குறாங்க. கீழே போய் இது பண்ணால் who is jeyaraniன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாகரிசம் மேட்டரில் நான் என்னன்னா இது என்னோட கோரிக்கை. அந்த கதைகள்லாம் ஒரு தோழர் சொன்னார், நீங்கள் எல்லாமே இன்னும் எல்லா கதையும் சொல்கிறத விட நீங்கள்லாம் படிச்சது 9 கதைகளுமே நல்ல அனுபவங்கள் தான், எல்லா கதையுமே நல்லா பேச முடியும். ஸோ இந்த பிளாகரிசம்க்கு ஏற்றாப்புல ஒரு அமைப்பு ரீதியான ஒரு செயல்பாடு, அதுக்கு தான் கலை இலக்கிய பெருமன்றமோ தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கமோ இல்லை பெரியாரி அமைப்புகளோ இருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ ஒரு இலக்கியம் சார்ந்த ஒரு அமைப்பு இருக்கிறப்ப இந்த மாதிரி கூடி நான் அந்த தோழர்களை கொண்டாடுறத விட நாங்கள் இருக்கோம் தோழர்களுக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு சப்போர்ட்டாவது தாமுகசா பண்ணணுங்கிறது என்னோட கோரிக்கை. என்னடா வெளிலேருந்து ஆர்டர் போடுறேன்னு நினைக்காதீங்க, பட்டு எனக்கு வந்து அது உனக்கு தோணுச்சு, எனக்கு இந்த மேடையில் நான் பயன்படுத்திக்கணும்னு நினச்சேன் நான். சரிங்க தோழர், எல்லாருமே அவர் குயிலன் சூப்பராக பேசுனீங்க தோழர், ரொம்ப அட்டகாசம் இது பண்ணீங்க தோழர். இன்னும் நான் பெட்டராக கூட பேசிக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றிங்க தோழர். நன்றி தோழர்.